ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம பழமொழி 400 291லேருந்து 300 வரைக்கும் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி 290 வரைக்கும் பார்த்துட்டோம், 91லேருந்து பார்க்கலாம். பூர்வ புண்ணியம். ஸோ பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வழங்கார் வலியிலார் வாய்ச்சொல்லும் பொல்லார் உழந்தொருவருக்கு உற்றால் உதவலும் இல்லார் இழந்ததில் செல்வம் பெறுதலும் இன்னார் பழஞ்செய்யோர் பின்றுவிடல். ஸோ முன் போட்ட உரம் பிற்காலத்து பயன் தருவன போல அவருடைய முன் ஜென்மத்து புண்ணிய பயனே அவரிடம் செல்வம் சேர்த்திருப்பது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ முன்னாடி இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த உன்னோட பூர்வ ஜென்ம பயன்தான் இப்போ நீ அனுபவிக்கிற அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அதை தான். ஸோ அதே போல் இப்போ செடிக்கு உரம் போட்டோம், முன்னாடியே உரம் போட்டிருந்தா பின்னாடி அது வந்து நல்லா காய்க்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம முன்னாடி ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம் தான் அவங்களுக்கு செல்வம் சேர்ந்திருக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அண்ட் பழஞ்செய் போர் பின்று விடல் அப்படிங்கிறது பழமொழி. ஸோ பின்பு அப்படிங்கிறது பிற்காலம். ஓகேவா? அப்போது உரம் நம்ம முன்னாடியே போட்டால் பின்னாடி அதுக்கான பயன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். ஸோ பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறத பழஞ்செய்யோர் பின்று விடல் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்பு அப்படின்னா பிற்காலம். ஓகே, ஸோ அப்போது பூர்வ புண்ணியம் அப்படின்னா பழமை. ஓகே, பழமை இல்லைன்னா பழம், புண்ணியத்தினால பழம் கிடச்சதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பள்ளியில் பிச்சை கேட்டல். மரம் போல் வலிய மனத்தாரை முன்னின்று இறந்தார் பெறுவதொன்றில்லை குரங்கூசல் வள்ளியினாடும் மலைநாட அக்தன்றோ பள்ளியுள் ஐயம் புகழ். ஸோ தாமே ஊரிற் பிச்சையேற்று உண்பவர் சமண முனிவர்கள். ஓகேவா? சமண முனிவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களே போயிட்டு ஊர் ஊராக கேட்டு சாப்பாடு சாப்பிடுவாங்க எல்லாட்டையும் இது பண்ணி. அது அவங்களோட ஒரு கொள்கை மாதிரியான ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ அவங்க மடத்தில் போயிட்டு கேட்டால் பிச்சை வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போல தான் வன்னெஞ்சனிடம் சென்று இறப்பவனுக்கும் எதுவும் கிடையாது அப்படிங்கிறது ஒரு கருத்து. கல் நெஞ்சம், ரொம்ப ஒரு கொடுமையான நெஞ்சம் இருக்கிறவன்ட்ட போய் நான் எனக்கு ஏதாவது கொடு அப்படின்னு கேட்டால் அவன் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான்ல. அதான் பள்ளியுள் ஐயம் புகழ் என்பது பழமொழி. சமண பள்ளி போன்றே பௌத்த பள்ளியும் பள்ளியின் பொருள். அப்போ பள்ளி அப்படின்னா அந்த சமண பள்ளியோ இல்லை பௌத்த பள்ளியோ அதில் போயிட்டு அந்த முனிவர்கள் எல்லாம் சமண முனிவர்கள் யாசித்து உறவு உண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த அந்த இதுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பள்ளியில் பிச்சை கேட்டல் அப்படின்னா பள்ளி, இங்கேயும் பள்ளி வருது அங்கேயும் பள்ளி, பள்ளியுள் ஐயம் புகழ். ஸோ பழம்பகை மாறாது அப்படிங்கிறது தழங்கு குரல் வானத்து தன்பெயல் பெற்றால் கிழங்குடைய வெல்லாம் முளைக்குமோ ராற்றால் விளைந்தவரை வேர் சுற்ற கொண்டொழுகல் வேண்டா பழம்பகை நட்பாதலில். நட்பு நன்றாக வேரூன்றியதும் அவர் தம் பழைய பகைமையை தீர்த்து கொள்ளவே முற்படுவர் அப்படிங்கிறது கருத்து. ஸோ இதில் என்ன அப்படின்னா, இப்போ முழங்கும் இடி குரலினையுடைய மேகத்து குளிர்ந்த பெயலாகிய மழையினை. ஸோ அந்த குளிர்ந்த பெயல் அப்படின்னா மேகம். ஓகேவா? ஸோ அது வந்து மழையை கொடுத்தா என்னாகும் அப்படின்னா, கிழங்கு உடைய புயல் புல் பூண்டுகள் எல்லாம் முளைச்சிரும் இல்லையா? நமக்கு தெரியும், மழை பெஞ்சிச்சு அப்படின்னா புல்லெல்லாம் எவ்வளோ வேகமாக முளைக்கும் அப்படிங்கிறது தான். அந்த பழையதான பகைவர் ஒருபோதும் நட்பினராதல் என்பதே இல்லை. ஓகேவா? ஸோ பகைவராக இருக்கிறவங்க அப்படின்னா திருப்பி நட்பாக ஆகிறது அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டு தான். அதனால் அவரை விரும்பி சென்று வேரூன்றும்படியாக நட்பு செய்து ஒழுகுதல் என்பது எப்போதுமே வேண்டாம். ஸோ பகைமை அப்படின்னாலே பகைமை மட்டும்தான் இருக்கும். அங்கே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வந்து இடம் இருக்காது. அதனால நம்ம போயிட்டு விரும்பி போயிட்டு அந்த பகையை மறந்து நம்ம ஃப்ரெண்டாக இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்காது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதான் பழம்பகை மாறாது. ஸோ பழம்பகை அங்கேயும் இருக்குது, இங்கேயும் பழம்பகை நட்பாதல் இல். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து உள்ளத்து மாண்பற்றார். வெள்ள மாண்பெல்லாம் உடைய தமரிருப்ப உள்ள மாண்பில்லா ஒருவரை தெள்ளி மறைக்கண் பிரித்தவரை மாற்றாத் மொழிதல் பறைக்கண் கடுப்பிருமாறு. ஓகேவா? ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உறவினர் கூட குடும்பத்து ரகசியம் ஒன்றை ஆராயும் இடத்திலே உள்ளத்து செப்பமில்லாத ஒருவர் இருந்தால் அவரை முதலிலே தந்திரமாக அவ்விடத்திலிருந்து நீக்கிவிட வேண்டும். ஓகேவா? இப்போ ஃபேமிலியாக பேசுகிறோம், அந்த பேசுகிற இடத்துலையுமே இந்த உள்ளத்தில் வந்து தெளிவில்லாத ஒருத்தங்க இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்த விட்டு நீக்கிரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீக்கிட்டு அதுக்கப்புறமா பேசணும். அதுதான் ஒரு முறை இல்லையா? பறைக்கண் கடுப்பிடுமாறு. ஸோ கடிப்புன்னா குறுந்தடி, பறையடித்தாலாவது ஊருக்கெல்லாம் அறிவித்தல். ஸோ அந்த மாதிரி ஒருத்தனை கூட வச்சுட்டு பேசணும்னா அவன் என்ன பண்ணுவான், ஊரெல்லாம் டமாரம் அடிச்சிருவான், நம்மளை பற்றி எல்லாட்டையும் போய் சொல்லிடுவான். அதுதான் அப்போ உள்ளத்து மாண்பற்றார். ஸோ அந்த உள்ளத்தில் ஒரு மாண்பு இல்லாதவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எதுக்கு ஈக்குவல், பறைக்கு ஈக்குவல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாய்ப்பேச்சு உதவியாகுமா? இனியாரை உற்ற இடர்தீர உபயாம் முனியார் செய்யினும் ஒளியால் முடியா துளியால் திரையுலாம் தூங்கு நீர் சேர்ப்ப பனியால் குள நிறைதல் இல். ஸோ வாயுபச்சாரத்தால் மட்டும் பயனில்லை, பொருளாலும் செயலாலும் உதவ வேண்டும் அப்படிங்கிறது தான் கருத்து. ஓகேவா? ஸோ என்னன்னா இந்த வாய்ச்சொல் வீரர்கள் வாழ் வீச மாட்டார்கள்னு சொல்லுவாங்க, வெறும் வாயிலேயே வடை சுடுறது அப்படிங்கிறது. அந்த மாதிரி இல்லாமல் சொல்லாலும் செயலாலையும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது தான். பனியால் குளம் நிறைதல் இல். பனி பெய்யறனால குளம் நிறைஞ்சிரும்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அதான் அப்போ வாய் பேச்சு வெறும் பனி மாதிரி அப்படிங்கிறது. காலத்தால் பெறுவது. எனை போலவே ஆயினும் சேய்த்தார் பெறலின் திணை துணையே ஆயினும் அணிக்கோடல் நன்றே இனக்கலை தேன் கிழிக்கும் மேகல் சூழ்வெற்ப பனை பதித்து உண்ணார் பழம். ஓகேவா? ஸோ இதில் என்ன அப்படின்னா காலம் கடந்து வரும் பெரும்பயனை விட காலத்தோடு வரும் சிறு உதவியே சிறந்தது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்த செஞ்சிட்ருக்கோம், அதுக்கான பலன் வந்து நமக்கு அந்த அந்த நமக்கு தேவைப்படுற நேரத்திலே கிடைச்சாதான் அதுக்கு பெரிய யூஸ் இல்லையா? ஸோ அந்த காலத்தை கடந்துட்டு அதுக்கப்புறமா எனக்கு இப்போ இதனால பெரிய யூஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் பெரிய இது கிடையாது. ஸோ அப்போது பனை பதித்து உண்ணார் பழம். கலை குரங்கினத்துள் ஒன்று முசுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ பனங்கொட்டையை பதித்து பணமாக வளர்ந்து அழிக்கும் அதன் பழத்தை எவரும் உண்டவர் இல்லை. ஓகேவா? அந்த பனைமரத்தை விதைச்சி அது வளர்ந்து அது பெருசாகி அந்த பழத்தை வந்து உண்டவங்க யாரும் இல்லை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான். அப்போ காலத்தால் பெறுவது வந்து பனைப்பழம், ஞாபகம் வச்சுக்கோங்க.
செய்தவன் புகழ். உவப்ப உடன்படுத்தற் கேய கருமம் அவற்றவற்றாந் துணைய வாகி பயத்தால் வினைமுதிரின் செய்தான் மேலேறும் பனைமுதிரின் தாய்தான் மேல் வீழ்ந்துவிடும். ஸோ ஏவலார் சென்று செயலை செய்தாலும் செயல் வெற்றி பெற்றால் அதனால் அதனை செய்தவனுடைய புகழே மிகுதியாகும். ஸோ அதனால் செயலை திறமையாக முடிப்பதிலே ஈடுபடுதல் வேண்டும் அப்படிங்கிறது தான் கருத்து. ஓகேவா? ஒருத்தன் ஏவி ஏவி இன்னொருத்தன் செய்தாலும் அந்த செயல் வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா அதை யாருக்கு தான் அதோட சிறப்பு அப்படின்னா அந்த செயலை யார் செஞ்சாங்களோ அவங்கள தான் பெருமையாக சொல்லுவாங்க இல்லையா? அதனால செயலை திறமையாக முடிக்கிறதுல தான் எல்லாரும் ஈடுபடணும்னு சொல்கிறாங்க. பனை முதிரின் தாய் தாழ்மேல் வீழ்ந்து விடும் அப்படிங்கிறது பழமொழி. அப்போ செய்தவன் புகழும் பனையோட தான் ஒப்பிடுறாங்க. ஸோ அதே மாதிரி அந்த நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்னா காலத்தையும் பனையுடன் தான் ஒப்பிடுறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ரகசியம் காத்தல். பெருமலை நாடா பிறரறியலாகா அருமறையை ஆன்றோரே காப்பர் அருமறையை நெஞ்சிற் சிறியார்க்கு உரைத்தல் பனையின் மேல் பஞ்சி வைத் தெக்கி விட்டற்று. ஓகேவா? பனை மேல் வைத்து கொட்டும் பஞ்சு காற்றாலே எடுத்து செல்லப்பட்டு ஊர் முழுவதும் பறந்துவிடும் இல்லையா? அது போல தான் சிறுமையாளருக்கு உரைத்த ரகசியமும் என்ன ஆகும் அப்படின்னா எல்லா இடத்துலையும் பறந்து போயிடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பனையின் மேல் பஞ்சு வைத்து காற்றி விட்டு அந்த பனைக்கு மேலே கொண்டு போய் பஞ்சை வச்சா அது எப்படி எல்லா இடமும் பரவி போகுமோ அந்த மாதிரி தான் இதுவும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரகசியம் காக்கிறதும் பனையை தான் எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்காங்க. படை முடையில் தன்னை வியத்தல். ஒன்னார் அடநின்ற போழ்தின் ஒருமகன் தன்னை எனைத்தும் வியவர்க்க துன்னினார் நன்மையிலராய் விடினும் நனிபலராம் பன்மையிற் பாடுடையதில். ஸோ பலர் கூடி எதிர்த்து வந்தபோது உத்தகைய பெருவீரனும் அனைவரையும் எதிர்த்து நிற்க முடியாமல் வீழ்ந்து விடுவான். ஸோ எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் நிறைய பேர் கூடி அவனை எதிர்த்து வந்தாங்க அப்படின்னா அவனால் வெற்றி பெற முடியாது இல்லையா? அதனால அரசன் என்ன பண்ணணும் அப்படின்னா அவனுக்கான ஒரு படையை வந்து பெருக்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் கருத்து. பன்மையிற் பாடுடையது இல் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ எவ்வளோ ஒரு வலிமையவனாக இருந்தாலும் அவனுக்கும் ஒரு படை தேவை அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. படைமுனையில் தன்னை வியத்தல் அப்படிங்கிறது பன்மை. அவையிலே புன்சொல். அகலமுடைய அறிவுடையார் நாப்பண் புகலியார் புக்கவர் தாமே இகலினால் வீண் சேர்ந்த புன்சொல் விளம்பம் அதுவன்றோ பான்செறி பற்கிழக்கு மாறு. பாணர் குடியினர் இசைவல்லார் அவரிடையே சென்று இசையறியான் ஒருவன் வாய் திறந்தால் அவனே அவமானம் அடைவான். அதுபோலவே அறவோர் அவையிற் புகுந்து புன்சொல் பேசியவனும் அவமானம் அடைவான் என்பது கருத்து. பான்சேரி பற்கிழக்குமாறு அப்படிங்கிறது பழமொழி. ஸோ பற்கிழத்தல் அப்படின்னா வாய் திறந்து பாட முயலுதல். ஸோ பாணர் குடி அப்படின்னா அவங்க இசையில் வந்து சிறந்தவங்க இல்லையா? அவர்கிட்ட போய் இசை தெரியாத ஒருத்தன் வந்து பாடனா என்ன ஆகும்? அவனுக்கு பாட தெரியல அப்படின்னா அவனுக்கு தான் அவமானமாக போகும். அதுபோல தான் நிறைய அறங்கள் நிறைந்த அவையோர், அறம் கற்றோர் நிறைந்த அவையில் புகுந்து தேவையில்லாத வச்சு பேசுனா அவமானம்தான் மிஞ்சும் அப்படிங்கிறது இதுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்போ அவையில் புன்சொல் எதனால் ஏற்படும்? பான்சேரி பற்கிழக்குமாறு. ஸோ பாணர்கிட்ட போயிட்டு பாட தெரியாதவன் பாடின மாதிரி ஆகிய கதை தான் ஆகும். ஸோ அப்போது ஒரு ரீகேப் பார்த்துடலாம். 291 பார்த்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியம். ஸோ பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது பூர்வம் இல்லையா? அப்போ பழமை, பழஞ்செய்யோர் பின்று விடல், இல்லைன்னா பழம் ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தோம். புண்ணியம் செஞ்சால் பழம் கிடைக்கும். பள்ளியில் பிச்சை கேட்டல் அப்படிங்கிறது அங்கேயும் பள்ளியுள் ஐயம் புகழ். பழம்பகை மாறாது. ஸோ இது வந்து இங்கேயும் பழம்பகை நட்பாதலில். உள்ளத்து மாண்பற்றர் எப்படிப்பட்டவங்க? பறை மாதிரி. ஓகேவா? பறை மாதிரி ஊரெல்லாம் ஒளறிடுவாங்க. வாய்ப்பேச்சு உதவியாகுமா? ஸோ வாய்ப்பேச்சு வந்து பனியால் குளம் நிறையாது இல்லையா, அது மாதிரிப்பட்டது தான் வெறும் வாய்ப்பேச்சு. காலத்தால் பெறுவது பனை பதித்து உண்ணார் பழம். ஸோ பனை பழத்தை வந்து காலத்தில் விதைச்சு உண்ண முடியாது இல்லையா, அந்த மாதிரி தான். செய்தவன் புகழும் பனை மாதிரி தான். பட் பனை முதிரின் தாய் தான் மேல் வீழ்ந்து விடல் அப்படிங்கிறது. ஸோ செய்து முடித்து அது மேலேயே ஏறி நிற்கிற மாதிரியானது. ரகசியம் காத்தலும் பனையோடு தான் சொல்லியிருப்பாங்க. பனை மேலே வச்ச பஞ்சு மாதிரின்னு சொல்லியிருப்பாங்க. படைமுனையில் தன்னை வியத்தல் பன்மையிற் பாடுடையதில். ஓகேவா? ஸோ பன்மையிற் பாடுடையதில். படைமுனை அப்படிங்கிறது வலிமையுடைய அரசனும் படையை வச்சிருக்கணும் அப்படிங்கிறது பன்மையிற் பாடுடையதில். அவையிலே புன்சொல் அப்படின்னா பான் சேரி பற்கிழக்குமாறு. ஸோ அவையில் போயிட்டு தேவையில்லாத விஷயம் பேசுகிறது பாணர்கள்ட்ட போய் பாட்டு தெரியாத ஒருவன் பாடுறதுக்கு ஈக்குவல்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதான் வந்து 291லேருந்து 300 வரைக்குமான பழமொழி. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து 301லேருந்து 310 அது மாதிரி பத்து பத்தாக பார்த்துக்கலாம். 10 டேஸில் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓகேவா? ரெகுலராக வீடியோ கொடுத்துருவேன். ஸோ கொஞ்சம் ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்தால் மட்டும் வீடியோ வராது, மற்ற மாதிரி நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.